ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. ஓம் நம சிவாய. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. சர்வேபவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயாக, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கச்சித் துக்க பாக் பவேத். இந்த மந்திரத்தை பல முறை நீங்கள் கேட்டிருக்கலாம். அந்த ஹோமத்தில் சொல்லுவாங்க. பொதுவாக ராமகிருஷ்ணா மட்டம், சின்மயா மிஷன் ஸ்கூலு, பல பள்ளிகளிலே இது சொல்லித்தரப்படுகிறது. சர்வேபவந்து சுகினக, எல்லோரும் சுகமாக இருக்கட்டும். எல்லோரும் சுகமாக, சுகினக சுகமாக இருப்பார்களாக. சர்வே சந்து நிராமயாக, நிராமயாக என்றால் நோயற்றிருப்பார்களாக, நோயற்றவர்களாக. அப்போ ஆரோக்கியமாக இருக்கட்டும்னு அர்த்தம். ஆனால் இங்கே நெகட்டிவ் வேர்டு, நிராமயமாக, நோய் இல்லாமல் இருக்கணும் என்று கூறப்பட்டுள்ளது. சர்வே சந்து நிராமயாக. சர்வே பத்ராணி பஷ்யந்து, நல்ல மங்களகரமான விஷயங்களை எல்லோரும் பார்க்கட்டும் என்று ஒரு பொருள். எல்லோரும் அனுபவிக்கட்டும். மங்களகரமான பொருள்கள் என்றால் செல்வம், சந்தோஷம், நல்ல குடும்பம், நல்ல நண்பர்கள் எல்லாம் அதில் சேர்ந்து வந்துடும். நல்ல புகழ் எல்லாம் சேர்ந்து வர்றது தான் பத்ராணி. பஷ்யந்து பார்க்கட்டும்னா என்ன அர்த்தம்னா அவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் பார்க்கட்டும், அனுபவிக்கட்டும் என்று பொருள். மா கஷ்சித் துக்க பாக் பவேத், பவேத்னா இருக்கட்டும், சந்துனாலும் இருக்கட்டும் என்று பொருள். மா கஷ்சித் துக்க பாக் பவேத், ஒருத்தரும் ஒருவரும் துக்கத்தால் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். துக்க பாக்னா துக்கத்தால் பாதிக்கப்பட்டவன், அப்படி ஒருவன் இருக்கக்கூடாது. மா கச்சித் இருக்க, மா என்றால் டோன்ட், இருக்கக்கூடாது, நெவர் என்று பொருள். மா என்றால் பல அர்த்தங்களில் இது ஒரு அர்த்தம். மா கஷ்சித் துக்க பாக் பவேத், துக்கமாக ஒருவரும் இருக்கக்கூடாது என்று பொருள். ஆகவே எல்லோரும் சந்தோஷமாக இருக்கட்டும், எல்லோரும் நோயற்று இருக்கட்டும், எல்லோரும் நல்ல மங்களகரமான விஷயங்களை பார்க்கட்டும் அல்லது அனுபவிக்கட்டும்.
துக்கமாக யாரும் இருக்கக்கூடாது.
சர்வேபவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயாக, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்க பாக் பவேத். ஓம் நம சிவாய.